செய்யதெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப திமிரா வேற நீ இருக்கிறியா? இன்னைக்கு ஆவட்டுட்டி, அம்மா வரட்டு, அன்னைக்கு என்ன பண்ணி நீ பாரு.
ஆஹா, ஒரு பிரச்சனை வந்தா ரொம்ப தான் மாத்தி பேசாத. ஏதோ நான் மட்டும் தான் தப்பு பண்ண மாதிரி பேசியா? நீ பண்ணலையோ?
அம்மா கிளம்புற முன்னாடியே படிச்சு படிச்சு சொல்லிட்டு தானட்டி போனாவ. ஆ, மழை வர முன்னாடி துணியெல்லாம் பறக்கி மடிச்சு வைங்க. நீ நீ தான் டிவி பார்த்துட்டு இருந்தா?
நான் தான் டிவி பார்த்துட்டு இருந்தேன் இல்லையா? நீ எதுக்கு என் வாயே பார்த்துட்டு இருந்தா? மழை பெய்யும் போது உனக்கு பறக்க தெரியாதா? சும்மா எல்லாத்துக்கும் என்னையும் சொல்லிட்டு இருக்க நீ.
எனக்கு தெரியாதுப்பா. அம்மா வந்தோன்னா என்ன அடிச்சாலும் நான் சொல்லுவேன். நீ தான் டிவியில் சவுண்டு போட்டு வச்சிருந்தா எனக்கு மழை பெஞ்சது கேட்கல. நீ எல்லாத்தையும் என்னால ஒன்றும் அடி வாங்க முடியாது.
உனக்கு மூஞ்ச பார்த்தா இப்பவே தெரியுது உனக்கு நல்ல பயம் கொடுத்துட்டு அம்மா வந்து அடிப்பாவனே. அதுக்குதான் நீ துணைக்கு என் பேரையும் இழுத்து விடலான்னு பாக்குறியா? பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
அம்மா என்கிட்ட மட்டும் சொல்லிட்டு போவற, ரெண்டு பேர்கிட்ட தான் சொல்லிட்டு போனவ. நான் மட்டும் எதுக்கு பயப்படணும்? நான் கூலாக தான் இருக்கேன்.
ஆ நல்லா கூலு, உன் கூலு முகத்திலேயே நல்லா காட்டி கொடுக்குதுட்டி. இரு இரு, வரட்டு வரட்டு, பாத்துக்கலாம். என்ன நான் பெத்த தங்கங்க ரெண்டும் ஒரே ரூம்ல இருக்குது, ஆனா ஒவ்வொரு மூலையிலே இருக்குது. என்னாச்சு
ஏம்மா இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமாம்மா?
சொல்லு மக்கா, படுத்துட்டே கேக்கேன் சொல்லு.
ஏம்மா நான் சொல்லி அதை கேட்டுட்டு படுங்க. இவ இன்னைக்கு என்ன பண்ணா தெரியுமா?
எடி நீ சொல்லியதை காது கேட்க தானே செய்யுது, சொல்லு என்னாச்சு? நீ நான் தான் தப்பா எடை போட்டுட்டேன். வரும்போதே வீடு மயான அமைதியா இருந்துச்சு. நான் என் பிள்ளை ரெண்டா சண்டை போடாம இருக்குன்னு நினைச்சேன். வந்தவங்க ரெண்டுக்கு மூஞ்சியே பார்த்த பரவாயிலே தெரியுது. சொல்லு சொல்லு என்னாச்சு? அம்மா என்னாச்சு தெரியுமாம்மா? நான் சொல்லியம்மா.
நான் தானே முதல்ல சொல்லின்னு சொன்னேன், இப்ப நீ ஏன் இடையில வர?
ஷோ கடவுளே, யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கம்மா என்னாச்சு? ஏம்மா நானே சொல்லியம்மா. நீங்க என்ன வெளியே போகும்போது என்ன சொல்லிட்டு போனிய? மழை வரம் துணியை எடுங்கன்னு தானே சொல்லிட்டு போனிய?
ஆ, ரெண்டு பேர்கிட்ட தானே சொல்லிட்டு போனிய.
ஏ ஆமாம்மா, இப்ப என்னாச்சு?
வா டிவியை சவுண்டு போட்டு வச்சு பார்த்துட்டு இருந்தாம, மழை பெஞ்சது கேட்கவே இல்லை. துணி மட்டும் கொஞ்சம் நனைஞ்சு போச்சு.
சரி இவ்வளவுதான் பிரச்சனையா? துணியை காய போட்டா காஞ்சிக்கலாம். சரி இதுக்கு ரெண்டரை மூஞ்சி தூக்கிட்டு இருந்தியே என்னம்மா? துணியை எடுக்கல பறக்க மறந்துட்டோன்னு சொன்னா அடிப்பிய, மழையில வேற நனைஞ்சிருக்கு, ஒன்னும் சொல்லாம சிரிக்கிறிய.
அதானேம்மா, நாங்க நீங்க அடிப்பீங்களோன்னு நினைச்சுக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தோம்.
அதனாலதான் மக்கா ஒருத்தர் மேல ஒருத்தர் மாத்தி மாத்தி பழிய போட்டுட்டு இருந்தியலோ?
ஆமாம்மா, அடி கிடைச்சா சமமா கிடைக்கட்டுன்னு தான். நீங்க சொல்லுங்க, நீங்க ஏன் ஒன்றும் சொல்லல?
என்னத்த சொல்ல மக்களே, எனக்கு பழகி போச்சு. புத்தி உள்ள மாடல்கிட்ட ஒரு டைம் சொன்னா புரிஞ்சுக்கான். நீங்க ரெண்டு தான் புத்தி கெட்ட மாடாச்சே, உங்ககிட்ட என்னத்த சொல்லதுக்கு, அதான் நான் என்ன மாத்திக்கிட்டேன்.
எம்மா என்னம்மா சொல்றிய?
பாத்தியா, சூறு சொரனோட பிள்ளைகிட்ட குவா வந்திருக்கான், நீங்க ரெண்டும் சிரிக்கிறிய. உங்களுக்கெல்லாம் புத்தி சுவாதனையுமே கிடையாதுன்னு எனக்கு தெரியும் இல்லையா? சரி போவாங்க ரெண்டு பேரும். இனியாவது ஈரமான துணியை வீட்டுக்குள்ள அசை கட்டிருக்கேன் இல்லையா, அதுல காய போடு, காஞ்சி கிடைக்கட்டு. வெளியே ஒரே மழை.
அது அவகிட்ட சொல்லுங்கம்மா.
ஓ, நான் மட்டும் தான் செய்யணுமாம்மா? இவளுக்கு எண்ணத்தை பாருங்கம்மா, தலைவேதனையா இருக்கு. அம்மா சிரிச்சிட்டு இருக்கும்போதே ரெண்டரை எழுந்து போயிருங்க. கோவப்பட்ட நினைச்சிக்க, இன்னைக்கு கம்பு எடுக்காம கீழே வைக்க மாட்டேன். போங்க. அந்த ஹாலில் ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை ஆஃப் பண்ணி விடுங்க டி.
ம் சரிம்மா.
இட்டி வந்துரு, அம்மா நல்ல கூர்ல இருக்கியாவ. வா வா வா. ரெண்டுக்கும் ஒரு புத்தி இல்லை. ஒரு வீட்டோட ஒன்று வேணா கோம்பையா போலாம், என் வீட்டில் ரெண்டுமே கோம்பையா போயிட்டு என்னத்த பண்ணதுக்கு? இதுல வேற ஒருத்தி மாத்தி ஒருத்தி அவ தான் தப்பு பண்ணா இவ தான் தப்பு பண்ணான்னு குறை வேற. எம்மா ராணியத்தை வீட்டுக்கு போனியே? இல்ல மக்களே, இன்னும் வெளியே இதுல வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். மழை பெஞ்சா அந்த தான் ஓடி வந்தேன். எம்மா புஷ்பா ஆண்டியும் ஃபாத்திமா ஆண்டியும் காசு கொடுத்தாவ பாலுக்குள்ளது. அதுல புஷ்பா ஆண்டி மட்டும் இன்னும் இருநூத்தி ஐம்பது ரூபா பேலன்ஸ் தர வேண்டியது இருக்கு. சரியாம்மா? ஆ சரி மக்கா. நோட்டில் எழுதி வச்சியா? ஆ எல்லாம் எழுதி வச்சுட்டேன். எழுதி ரூபா நோட்டுக்குள்ளே தான் இருக்குன்னா அந்தெல்லாம் அண்ணிட்ட கொடுக்க வேண்டியதானே, அவ தானே கணக்கெல்லாம் கரெக்டாக பாப்பா. ஏன் இந்த வீட்டில் அவியலுக்கு மட்டும்தான் கணக்கு பார்க்க தெரியுமா? வேற யாருக்கும் பார்க்க தெரியாதா? நான் என்ன பார்த்து வச்சிருக்கேன். பேலன்ஸ் இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிடுங்க. எட்டி நான் இப்போ என்னத்தை சொல்லிட்டேன்னு இப்படி கத்திட்டு இருக்கா? ஆ பின்ன என்ன சொன்னாலும் அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு இருக்கிறிய. எனக்கெல்லாம் கணக்கு தெரியாதா? என்ன படிக்க தான் வைக்கல நீங்க? சத்தம் போட்டு பேசாத பூமாரி, நான் உன்கிட்ட அமைதியா தானே பேசிட்டு இருக்கேன், நீ அமைதியா பேசு. சும்மா எப்ப பார்த்தாலும் நம்ம சும்மா இருந்தாலும் இருக்க விட மாட்டாவ.
என்ன பூமாரி?
ஒன்றும் இல்லை மக்களே, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமா அரவிந்த் எங்க?
ஆனந்த் அண்ணாவை பார்த்துட்டு வந்துட்டு போனாங்க. இல்லை பூமாரி ஏதோ மேக்ஸில் டவுட்டுன்னு கேட்டாலும் அவங்கக்கிட்ட என்கிட்ட சொல்லி கொடுக்க சொன்னாங்க.
ஏதோ டவுட்டு கேட்டேன் மக்கா, போ போய் நோட் எடுத்துட்டு வா, அண்ணி சொல்லி தருவா போ. வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை, நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டாச்சு, வேண்டாம்.
ஏன் பூமாரி என்னாச்சு, இந்த மாதிரி கோவத்தில் இருக்கா?
எட்டி போட்டி, அண்ணி சொல்லி தரேன் தானே சொல்லியா, அப்புறம் ஏன் போய் எடுத்துட்டு வா போ போ. அதான் கேட்டு எழுதியாச்சுன்னு சொல்லியேன் இல்லையா, சும்மா இருங்க. நான் சும்மா இருந்தாலும் என்ன சும்மாவே இருக்க விட மாட்டாவ. மக்களே அது வேற ஏதோ கோவத்துல சொல்லிட்டு போதுமா, நீ ஒன்றும் நினைச்சாத.
பரவாயில்ல அத்தை, ஒன்றும் இல்லை.
சரிம்மா வா, நான் காப்பி போட்டு குடிப்போம், வா வா வா.
நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன் அத்தை.
ச்சே, இந்த பூமாரி குட்டி வேற இப்படி மூஞ்சில எடுத்து எறிஞ்ச மாதிரி பேசிட்டு போயிட்டு பாவம் அந்த பிள்ளை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.